விண்ணக அரசி வான் தொடும் முகிலே, மன்னவர் வாழ்த்தும் வரங்களின் பொழிலே, அன்னை உம்மை போற்றும் எம்மை வாழ வைப்பாய் தாயே. விண்ணக அரசி வான் தொடும் முகிலே, மன்னவர் வாழ்த்தும் வரங்களின் பொழிலே, அன்னை உம்மை போற்றும் எம்மை வாழ வைப்பாய் தாயே. கன்னிமாமரியே கர்த்தரின் தாயே, எம்மை ஈன்றவளே எல்லார்க்கும் தாயே. கன்னிமாமரியே கர்த்தரின் தாயே, எம்மை ஈன்றவளே எல்லார்க்கும் தாயே. மண்பதை காக்கும் மனம் கவர் தாயே, மனம் குளிர உம்மை வாழ்த்தினோ. மண்பதை காக்கும் மனம் கவர் தாயே, மனம் குளிர உம்மை வாழ்த்தினோ. ஏற்றருள்வாயம்மா.
மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி, பாஸ்கா காலம் ஆறாம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. பவுல், சீலா, திமோத்தேயு, லூக்கா ஆகிய நாங்கள் துரோவாவிலிருந்து கப்பலேறி சமோத்ராக்கு தீவுக்கும் மறுநாள் நெயபொலி நகருக்கும் நேராகச் சென்றோம். அங்கிருந்து மாசிதோனிய பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பு சென்றோம்.
அது உரோமையரின் குடியேற்ற நகரம். அந்நகரில் சில நாட்கள் தங்கியிருந்தோம். ஓய்வு நாளன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம். அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம். அங்கு தியத்திரா நகரைச் சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பெயர் லீதியா. செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர். அதன்பின் அவர் எங்களிடம், நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகருவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, வசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து பதினாறு மற்றும் நான்கு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகருவார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலம் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஒரு பெண் தன் நாற்பதாவது வயதில் கிறிஸ்துவை அறிய வந்தபோது மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார். புது கிறிஸ்தவரான அவருக்கு இயேசுவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை எழுந்தது. எனவே அவர் வாழ்ந்த நகரத்தின் ஒரு முச்சந்தையில் நின்று கொண்டு தன் அருகில் யாராவது வந்தால் கிறிஸ்து உங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் மரித்தார் என்று சொல்வார். பலர் கண்டுகொள்ளாமல் செல்வதுண்டு. ஒரு சிலர் தயங்கி நிற்கும் போது அவர்களுக்கு அவர் இயேசுவை பற்றிய மேலும் சில செய்திகளை சொல்வார். இதுதான் அவர் நற்செய்தி அறிவித்த முறையாக இருந்தது. ஒரு முறை அவர் அந்த முச்சந்தியில் நின்று கொண்டிருந்த போது ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் அருகில் வருவதை பார்த்தார். வழக்கம் போல் அவரிடம், கிறிஸ்து உங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் மரித்தார் என்று சொல்ல, உடனே நின்ற அந்த நபர் அப்பெண்ணை பார்த்து, நான் யார் என்று தெரியுமா? நான் தான் இங்கிருக்கின்ற அனைத்து சபை தேவ ஐக்கிய பேரவை தலைவர். என்னிடமே வந்து நீ சொல்லுகிறாயா என்று கேட்டார். புதிதாக மனமாறிய அந்த பெண்ணுக்கு அனைத்து சபை தேவ ஐக்கிய பேரவை என்றால் என்னவென்று தெரியவில்லை. எனவே அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபரை பார்த்து, ஒன்றும் கவலைப்படாதீர்கள் சார், இயேசு எத்தனையோ மோசமான பாவிகளை எல்லாம் மீட்டிருக்கின்றார், எனவே அவரால் நிச்சயமாக உங்களையும் மீட்க முடியும் என்று சொன்னாராம். தான் சந்தித்த எல்லா நபர்களிடமும் இயேசுவை அறிவிக்கும் ஓர் ஆர்வமான மனநிலை அந்த பெண்ணிடம் இருந்தது. புனித பவுலடியாரிடம் இதே ஆர்வம் இருந்ததை இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம். அவர் தான் சென்ற இடங்களில் எல்லாம் சந்தித்த மனிதர்களிடம் எல்லாம் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார். இதுவே இன்றைய முதல் வாசகம். பிலிப்பு நகரில் ஆற்று ஓரமாக கூடியிருந்த பெண்களிடம், அநேகமாக பெண்கள் தண்ணீர் எடுக்க வந்திருக்க வேண்டும், அந்த பெண்களிடம் இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவித்து அதில் லீதியா என்கின்ற ஒரு பெண்ணை இயேசுவின் பால் அவர் வென்றெடுத்ததை நாம் பார்க்கின்றோம். இறைவார்த்தை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு என்று தீமோத்தேயுவுக்கு அவர் கூறிய அறிவுரையை அவரே முதலாவதாக பின்பற்றினார். ரெண்டு தீமோத்தேயு நான்கு இரண்டு. பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம் நமக்கு முன்பாக இரு செய்திகளை வைக்கின்றது. முதலாவதாக, நற்செய்தி அறிவிப்பு என்பது கிறிஸ்தவர்கள் என்கின்ற முறையில் நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான பணி. இப்படிப்பட்ட நற்செய்தி அறிவிப்பு என்பது ஏதோ இயேசுவை பற்றிய தரவுகளை சேகரித்துக் கொண்டோ அல்லது விவிலிய பகுதிகளை மனப்பாடம் செய்தோ அவற்றை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பது அல்ல. மாறாக கிறிஸ்து நம் வாழ்வில் எத்தகைய மாற்றத்தை அல்லது கிறிஸ்துவின் மீது நாம் கொண்ட நமது நம்பிக்கையானது எத்தகைய தாக்கத்தை நம்மில் ஏற்படுத்தியது, ஏற்படுத்துகின்றது என்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்வது. இரண்டாவதாக, நாம் கிறிஸ்துவை பற்றிய செய்தியை பிறருக்கு அறிவிக்கும் போது அதற்கு செவிமடுக்கும் அனைவருமே அதற்கு திறந்த உள்ளத்தோடு செவிமடுத்து விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. பவுல் பல பெண்கள் மத்தியில் கிறிஸ்துவை பற்றி போதித்தாலும் அவர்களில் ஒரே ஒரு பெண் மட்டுமே அவரது செய்தியை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். பல நேரங்களில் நமது முயற்சி விழலுக்கு இறைத்த நீராகி விடுமோ என்ற பயம் நம் விசுவாச பகிர்வை தடுத்து நிறுத்துகின்றது. பகிர்ந்து கொள்வது நமது கடமை, பலனை விளைவிப்பது இறைவனின் வேலை என்ற மனப்பக்குவத்தோடு செயல்பட நாம் இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, பிறருக்கு நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கும் போது எங்களது கிறிஸ்தவ வாழ்வு ஆளப்படுகிறது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். வாருமையா இறையாவியாரே, வாழ்விக்குமெங்கள் துணையாளரே. வாருமையா இறையாவியாரே, வாழ்விக்குமெங்கள் துணையாளரே. வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். அன்பினை பொழிந்து அபிஷேகம் செய்து அருட்கொடையால் எம்மை நிரப்பணுமே. அன்பினை பொழிந்து அபிஷேகம் செய்து அருட்கொடையால் எம்மை நிரப்பணுமே. எம் வினை தீர்க்க ஜீவனை தந்த இயேசுவிடம் எம்மை சேர்க்கணுமே. எம்பினை தீர்க்க ஜீவனை தந்த இயேசுவிடம் எம்மை சேர்க்கணுமே. வழி காட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். பாவங்கள் போக்கி பயமதை நீக்கி திடப்படுத்தி எம்மை நடத்தணுமே. பாவங்கள் போக்கி பயமதை நீக்கி திடப்படுத்தி எம்மை நடத்தணுமே. மாய உலகத்தின் மயக்கத்தில் இருந்து தெளிவூட்டி கரை சேர்க்கணுமே. மாய உலகத்தின் மயக்கத்தில் இருந்து தெளிவூட்டி கரை சேர்க்கணுமே. வழி காட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். உள்மனக்காயம் மந்திரமாயம் யாவையும் போக்கி காருமையா. உள்மனக்காயம் மந்திரமாயம் யாவையும் போக்கி தாருமையா. சொல்லும் செயலும் வெல்லும் வகையாய் வரம் தந்து எம்மை உயர்த்துமையா. சொல்லும் செயலும் வெல்லும் வகையாய் வரம் தந்து எம்மை உயர்த்துமையா. வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும். வாருமையா இறையாவியாரே, வாழ்விக்குமெங்கள் துணையாளரே. வாருமையா இறையாவியாரே, வாழ்விக்குமெங்கள் துணையாளரே. வழிகாட்டும் ஆவியே வாரும், எம்மை வழி நடத்தி வாழ்விக்க வாரும்.